இந்த மாதிரியான நிகழ்வுகளை எடுத்து போடும்போது இது பார்க்கறதோட மட்டும் விட்டுடாதீங்க. பாட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மெயினாக அவங்களுக்கு மேலும் மேலும் ஊக்கத்தை கொடுங்க. இன்னும் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு அவங்களுக்கு ஆர்வம் வரும். அதுக்கு உங்களுடைய எல்லாருடைய அன்பும் தேவை. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் பிரம்மசூத்திர குழுவின் சார்பாக நான் வணக்கத்தை, காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாருமே இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரும் சாப்பிட்டாச்சா? சரி, எல்லாரும் ரொம்ப தூரத்துல இருந்து ஐயாவை பார்க்கணுன்னு ஆவலோட வந்திருக்கீங்க. எல்லாம் பார்த்துட்டீங்கல்ல? ஐயாவை பார்த்தீங்கல்ல? பார்த்துட்டீங்களா? பார்க்கலையா? இப்போ ஒரு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு வர சொல்லலாம், பாருங்க. ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் எடுக்கட்டும், அப்புறம் வருவார், பாருங்க. இவ்வளோ தூரம் நீங்கள் ஐயாவை பார்க்கணும்னு அவளோட வந்திருக்கீங்கன்னா என்ன காரணம்? ஏன் ஐயாவை பார்க்கணும்? என்ன பேஸு? எதுக்காக பார்க்கணும் அவரை? உங்கள் எல்லாருக்கும் பணம் இருக்கும், புகழ் இருக்கும், செல்வாக்கு இருக்கும், எல்லாமே இருக்கும். யாருக்கும் எதுவும் இல்லைன்னு இல்லை. எல்லாருக்கும் அவங்களுக்கு தேவையானது அவங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இருந்தாலும் நிம்மதி இருக்காது. அப்படிதானாங்க? ஒரு சில மனசுல சஞ்சலங்கள் சங்கடங்கள் இருக்க தான் செய்யும். அது ஒவ்வொரு குடும்பத்திலையும் இயற்கை தான். அப்படி இருக்கிறது ஒரு சில விஷயங்கள் ஐயா கிட்ட தெளிவடைஞ்சிக்கலாம். நீங்க அந்த சந்தேகங்கள் கேட்டீங்கன்னா ஐயா உங்களுக்கு தெளிவுபடுத்திடுவார். இப்படி இல்லை, நீங்க இப்படி போனீங்கன்னா அது சரியாயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஏன்னா அவரோட எக்ஸ்பீரியன்ஸு, அவரோட அனுபவம், அவரோட அந்த பாடத்தோட நிலை, அதெல்லாம் வந்து உங்களை பார்க்கும்போது உங்க நீங்க என்ன நிலையில இருக்கீங்க, மனசு எவ்வளோ சங்கடப்பட்டு வாழ்ந்திருக்கீங்க, என்ன விஷயன்றதை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான பதிலை யார் யார் ஒரே கேள்வியை நாலு பேர் கேட்டாலும் உங்களுக்கு தேவையான பதிலை உங்களுக்கு கொடுப்பார், அவங்களுக்கு தேவையான பதிலை அவங்களுக்கு கொடுப்பார். அந்த மாதிரி அது ஐயாவோட சிறப்பு.
ஆத்மா வணக்கம் ஐயா. என்னங்க அரக்கோணத்துலேருந்து வரேன் ஐயா. ஐயாவுடைய பிறந்த நாளுக்கு அரக்கோணம் ஃபுல்லாக இன்னைக்கு விமலா ஐயா அன்னதானம் போட்டார். சில இடத்துல தான் அரக்கோணம் சில பேர் ஐயா பேர் தெரியாது. இன்னைக்கு அரக்கோணமுடைய தாலுக்கா ஃபுல்லாக ஐயாவுடைய பேர் இருக்கு. நித்யானந்த சுவாமின்னு ஒரு இருந்திருக்காருன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. ஐயாக்காக ஒரு பாடல் பாடலான்னு ஐயா. மனசுல பட்டது ஒரு ஐயாவுக்கு ஒரு பாடல்.
உன்னை அன்னை என்பதா இல்லை தந்தை என்பதா, எங்களை அனைவரையும் ஆதரிச்சு வளர்ப்பதினால் தெய்வம் என்பதா? உன்னை அன்னை என்பதா இல்லை தந்தை என்பதா, எங்களை அனைவரையும் ஆதரிச்சு கடவுள் என்பதா? அந்த குயிலை பார்க்கிறேன் உன் பெயரை சொல்லுது, அந்த கடலை பார்க்கிறேன் உன் உருவம் தெரியுது, அந்த நிலவு கூட உன் பெயரை உச்சரிக்குது. உன்னை தாயி என்பதா இல்லை தந்தை என்பதா, எங்களை அனைவரையும் ஆதரிச்சு வளர்ப்பதினால் உங்களை தெய்வம் என்பதா? நன்றி ஐயா. ஐயா, ஒரு சின்ன ஒரு மனக்குழப்பம் ஐயா எனக்கு. நானும் எவ்வளோ ஒரு உபதேசம் ஒரு உபதேசம் வாங்கிட்டு நாலு ஆறு மாதம் ஆச்சு ஐயா. ஆனால் குருவை மாதிரி நான் என்ன முடியும் மாற்றிக்கலான்னு பார்க்குறேன். அது எல்லாராலையும் சாத்திய முடியாது போல தெரியுது. ஏன்னா உங்களுக்கு இருக்கிற பக்குவம் எங்களுக்கு எப் எப்போ வரும்னு எனக்கு தெரியல ஐயா. ஏன்னா நீங்கள் சாதாரண ஒரு மனுஷனாக இருந்தால் இதெல்லாம் பண்ண முடியாது. ஐயாவுடைய பிறப்பு வந்து கடவுளுடைய மறுபிறவி சொல்ல முடியும். ஏன்னா இது ஒரு நம்மளால ஒரு செய்ய முடியாத வேலையெல்லாம் ஐயா செய்திருக்கிறாரு. நம்ம ஐயாவை கூடிய ஒப்பிட்டு பார்க்குறப்போ நம்ம எங்கே இருக்கணும்னு எனக்கு தெரியல ஐயா. அந்த மனப்பக்குவம் எங்களுக்கு ஏன் வரல சீடர்களுக்கு? நீங்க அடைஞ்ச மாதிரி எங்களால் அடைய முடியல ஐயா. நானும் பார்க்குறேன், இந்த குடும்பத்தை விட்டு வெளியே வரலான்னு முடியல. அப்போ நீங்க எவ்வளோ வாழ்க்கையில கஷ்டப்பட்டு எல்லாம் வந்து தாண்டி கடவுளுக்கு அப்பாற்பட்டு இந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்தீங்க ஐயா. அதனால இங்க இருக்கிற எல்லாரையும் உங்களுக்கு ஒரு வேண்டுதல் என்ன ஐயா, இன்னும் எங்களை மேம்படுத்தி பலப்படுத்தி அந்த வழியை ஒரு பாதையை நோக்கி கொண்டு போகணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன் ஐயா. இன்னும் ஒரு பாக்கியம் பண்ணணும், இல்லை மறுபிறவி எடு ஐயாவுடைய இந்த பிரிவிலே ஒரு கடவுளையே கேள்வி கேட்க வச்சிட்டார் ஐயா என்ன, அது ஒரு மன கஷ்டம் ஐயா என்ன.
மனிதனுடைய வாழ்க்கையில் மனிதனுடைய முன்னேற்றத்துக்கும் மனிதனுடைய செயல்பாட்டுக்கும் அவனுடைய வெற்றிக்கும் காரணமானது எது அப்படின்னா மனிதனுடைய தோல்வி, மனிதனுடைய வறுமை, மனிதனுடைய துக்கம். இதையெல்லாம் சேர்ந்து தான் அவனை ஒரு கருவியாக உண்டாக்கிடும். அதுக்கு காரணம் என்ன, ஏன் நான் இந்த மாதிரிலாம் ஆனேன், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அப்படின்னும்போது நான் போன மாதம் கூட சொன்னேன், திருநெல்வேலியில் ஒரு அனாதை ஆசிரமத்தில் அந்த குழந்தைங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க. அந்த குழந்தைங்களுக்கு வாழை போட்டு எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு போஸ்டர் போட்டு, என் போஸ்டர் போட்டு அந்த போஸ்டரில் சொல்ல சொல்லிவிட்டு அவங்கெல்லாம் பாட்டு பாடிட்டு சாப்பாடு போடுறாங்க.
இந்த சாப்பாடு போடும்போது எனக்கு தோணுன ஒரே ஒரு எண்ணம், அந்த குழந்தைங்களா நானே இருந்தேன்றது தான். ஏன் சொல்கிறேன்னா, ஒரு வா தாமரை மாடு மேய்ச்சி மாடெல்லாம் கழுவி எடுத்துன்னு வந்து கட்டிட்டு வீட்டில் ஒரு குளத்துல போய் குளிச்சுட்டு மறு குளத்துல இறங்கி ஒரு தாமரை இலை கிள்ளி வச்சுக்கின்னு முப்பது பேர் சாப்பிட்ற வீட்டில் ஒரு பொடி சாப்பாட்டுக்கு நான் உட்காந்துருந்தேன். அப்போது அந்த ஒரு பொடி சாப்பாடு எனக்கு கிடைக்கல. அதனால தான் நான் முக்கியத்துவம் அன்னத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு சொல்கிறேன். அந்த வறுமை, அந்த கேள்வி, அது எல்லாம் சேர்ந்து தான் என்னை இப்படி உருவாக்குச்சு. இது எனக்கு மட்டுமே இல்லை, இது நான் மட்டும்தான் உருவாவேன், உலகத்தில் நான் ஒன்றும் அதிசயம் கிடையாது. நீங்கள் எல்லா மனிதரும் ஒவ்வொருத்தருக்கிட்டும் ஒவ்வொரு அற்புதங்கள் இருக்கும். ஆனால் அந்த அற்புதங்களை எல்லாருமே உணர்ந்துட்டீங்கன்னா செய்திருவீங்க. அது தெரியாத வரைக்கும் செய்யாமல் இருக்கிறீங்க. கண்டிப்பாக உங்களால் எல்லாராலையும் ஒவ்வொரு செயலும் இந்த உலகத்துக்கு தேவைப்படும். ஒவ்வொரு மனிதனும் யாருமே இந்த ஒரு உயிரினம் கூட இந்த உலகத்தில் வீணானதே கிடையாது. ஒவ்வொரு உயிரினத்தாலையும் ஒவ்வொரு உயிரினத்துக்கு பலன் கிடைக்குது. ஒவ்வொரு உயிரினத்தாலையும் ஒவ்வொரு உலகத்தில் அனுபவம் கிடைக்கிறது. அப்போது உங்களுக்கும் அந்த அனுபவங்கள் கிடைக்கும். உங்களுக்கு ஏன் கிடைக்கல, எனக்கு ஏன் கிடைச்சதுன்னா, நான் இளமையில் வறுமையில் வாடினேன். அந்த வறுமை தான் என்னை இப்படி உருவாக்குச்சு. அந்த வறுமை உங்களுக்கு கிடைக்கல, அதனால் நீங்கள் இப்படி. ஆனால் வாழ்க்கை வாழுங்க, தப்பு இல்லை, சந்தோஷமான விஷயம். கணவன் மனைவி, குழந்தை குட்டிங்க அன்போட குணம், தாய் தகப்ப அன்போட குணம். நான் இங்கே எல்லாரையும் கேட்டுக்கிறதே, நான் அதிகமாக விரும்பி கேட்டுக்கிறது, ஒரு சாமியார் இருக்கிறாரு, அவர் மணி போட்டுங்கிறாரு, அவர் குடுமி போட்டுங்கிறாரு, அவர் கொண்டை போட்டுங்கிறாரு, அவர் காவி கட்டிங்கிறாரு, அவர் காலில் விழுந்தா நமக்கு ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு போய் விழாதீங்க. தவறான செயல் அது. அது அறியாமைன்னு பேர் அதுக்கு எப்பவுமே. ஆனால் உங்களை பெத்த தாய் தகப்பன் காலில் விழுந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற புண்ணியம் இருக்குது, அது பல மடங்கு பெருசு. தாய் தகப்பன் காலில் விழ கற்றுங்க பிள்ளைங்க, அது உங்கள் எல்லாருக்கும் நல்லது, அது உங்கள் சந்ததிக்கே நல்லது. ஆனால் போகிறவன் வரவன் காலிலெல்லாம் விழக்கூடாது, தப்பு அது. அது அறியாமை, அது அது பழகி போச்சு அப்படியே. அந்த பழக்கத்தை தவிர்த்துருங்க. உங்கள் தாய் தகப்பன் காலில் விழணும். சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, வயசானவங்களாக இருந்தாலும் தாய் தகப்பன் காலில் விழுந்தீங்கன்னா மரியாதையும் கிடைக்கும், பண்பு வரும், அன்பு பெருகும். அந்த அன்பு உங்களை வளர்க்கும். அதனால் அந்த மாதிரி பழக்கத்தை எடுத்துக்கோங்க. போகிறவங்க வரவங்க காலிலெல்லாம் விழாதுங்க. என் காலிலேயே நான் விழக்கூடாதுன்னு சொல்கிறேன். யார் விழணும் அப்படின்னா சீடர்கள் மட்டும் விழணும். மற்றவங்கெல்லாம் போகிறவங்க வரவங்கெல்லாம் ஐயோ சாமியார் போகிறாரு அவர் காலில் போய் விழலான்னு விழக்கூடாது, தப்பு அது.
அதை முதல்ல உங்களை நீங்களே மாற்றிக்குங்க. மாற்றிக்கினீங்கன்னா அது உங்களுக்கு நல்லது. அதனால் இந்த அனுபவங்கள் எனக்கு மட்டுமே இல்லை, உங்களுக்கும் உண்டு. அதுக்கு காலம் வரும், காத்திருங்க, கண்டிப்பாக நடக்கும்.
ஆத்மா வணக்கம் ஐயா.
பட்டினத்தடிகள் வழிவந்து பரமஹம்சரின் அடி தொட்டு, பட்டினத்தடிகள் வழிவந்து பரமஹம்சரின் அடி தொட்டு, பதினெண் சித்தரை உணர்ந்து தெளிந்து பக்குவம் அடைந்த ஞான குருவென இத்தலம் அமர்ந்து சத்திய போதனை நித்தமும் செய்யும் நித்தியானந்த குருவை போற்றுவோம், நம் குறையை மாற்றுவோம். போளிவாக்கத்தில் சண்முகநாயகன் சன்னதி இருக்கிறது. அதில் ஞான மார்க்கத்தை காட்டும் அற்புத குருவருள் கிடைக்கிறது. ஆறு வயதினை முதற்கொண்டு ஆன்மீகத்தின் கரை கண்டு, ஆறு வயதினை முதற்கொண்டு ஆன்மீகத்தின் கரை.
சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.